தமிழை போற்றி. வீடியோ பார்த்தோன்னே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா திருமானை முத்தான வார்த்தைகள், அழகான வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்ம விளக்கம் கொடுக்கணும்ல, இது எல்லாத்துக்கும் தெரியணும். அதனால வீடியோ பார்த்தோன்னே ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன சொல்லியிருக்காரு? தமிழ்நாட்டில் ஒரு தலித்து பட்டியலின சகோதரன் முதலமைச்சரே ஆக முடியாது அப்படின்னு வேதனையை கொட்டியிருக்காரு திருமானை. எனக்கு பார்த்தோன்னே கண்ணுலாம் கலங்கிருச்சு. என்னடா திருமானன் கெட்ட வழக்கம் கூட இல்லை, தண்ணி அடிக்க மாட்டார், நான்வெஜ் கூட சாப்பிட மாட்டார், அவர் எப்படா இப்படி உண்மையை திடீர்னு வீரம் வந்து ஏதாவது இப்படி பேசி போட்டாரு, உண்மையை சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டில் என்னைக்குமே வந்து முதலமைச்சர் ஒரு பட்டியலின சகோதரன் ஆக முடியாது அப்படின்னு எனக்கு இது. ஆனால் அதுலேயும் செக்கு வச்சுட்டாப்புல. திமுகவை பற்றி எதிர்த்து பேசுவாரா திருமானே? நம்ம நினப்புல மண்ணள்ளி போட்டாரு, திமுக அதை செய்யலை அப்படின்ட்டாரு. இன்னொன்று, இந்தியாவிலேயே எங்கேயுமே தலித்து வந்து முதலமைச்சர் ஆக முடியாதான். ஏன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி மாயாவதி அக்கா உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சர் ஆனாங்க. அங்கே எத்தனைக்கு வந்து ஐயர் தான் கூடுதல், அங்கே முதலமைச்சர் ஆயிட்டாங்க மாயாவதி அக்கா. அதுக்கு முன்னாடி ஆந்திராவில் வந்து தாமோதரன் இருந்தார், அவர் முதலமைச்சராக இருந்திருக்காரு. இப்போங்க பாஜக என்னன்னா சொல்கிறாங்க, சனானா ஜாதி வெறி கொடுத்தது வந்து நசுக்குது புதுக்குது பாஜக அப்படிலாம் பேசுகிறாங்க. அங்கே ஒடிசாவில் மோகன் சரணுங்கிறவர் ஒரு பழங்குடியினர் சமுதாயத்தை சேர்ந்தவரை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. நீ என்ன செஞ்ச? நாளைக்கு சுதந்திர தினத்துக்கு கூட வந்து பட்டியலின சகோதரனை கொடியேற்ற விட மாட்டாங்க திமுக காரங்க. அதெல்லாம் தெரியுமா உனக்கு? அதெல்லாம் பேச மாட்டா. இதுவும் இல்லைங்க, திமுக வந்து பட்டியலின சகோதரன் வந்து முதலமைச்சர் மட்டும் ஆக முடியாது, கட்சி தலைவரே ஆக முடியாது. தமிழகத்தில் எந்த கட்சிக்கும் தலைவராக ஆக முடியாது. பாஜக தான் எல்முருகனை போட்டிருக்காங்க. மற்றபடி எந்த கட்சியில் தலைவர் வந்து ஒரு பட்டியலின சகோதரன் ஆக முடியாது, ஆகவே முடியாது. இதுல வந்து திமுகவில் வந்து மாவட்ட செயலாளரே கிடையாது, முதலமைச்சருக்கு போயிட்டீங்க. திருமானே சத்தியம் பண்ணுனேன், கோயிலில் வந்து இல்லை சர்ச்சிலையோ இல்லை பள்ளிவாசலையோ உனக்கு பிடிச்சது பள்ளிவாசல்ல வச்சு சத்தியம் பண்ணேன். வந்து ஒரு வந்து முதலமைச்சர் மட்டும் இல்லை, மாவட்ட செயலாளர் கூட திமுக ஆக முடியாது. பறைய சமுதாயமா, தேவேந்திர குலவேளாளர் சமுதாயமா, அருந்ததி சமுதாயமா மாவட்ட செயலாளர் ஆக முடியாது. அதெல்லாம் பேச மாட்டேற, டைரக்டா முதலமைச்சருக்கு போயிட்ட. சேர்மன் கொடியேற்ற முடியல தமிழகத்துல, அதை விட்டுற. அடுத்து இன்னொன்று சொல்லியிருக்காரு, என்னடா இவ்வளோ ரோசப்பட்டு பேசிட்டாரே திருமானே, கோவப்பட்டாரே, அடுத்து சீட்டு தர மாட்டாங்களே, எம்எல்ஏ எலெக்ஷன் 2026க்கு இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்கு அப்படின்னு பார்த்தா அதுலேயும் செக் வைக்கிறாரு. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னா திமுகனால இல்லை, திமுக வரும் போகும், அதிமுக வரும் போகும், அரசு தான் காரணம். தமிழக அரசுல அந்த மாநில நிர்வாகத்தில் முதலமைச்சர் ஆக முடியாது. ஏன் இது என்னன்னே கணக்கு? டிஜிபி தடுத்துருவாரா? உள்துறை செயலாளர் தடுத்துருவாரா? ஐஜி தடுத்துருவாரா? ஹோம் வந்து யாரை சொல்ற, யார் தடுப்பா? தலைமைச் செயலாளர் தடுத்துருவாரா? இல்லை நீதிபதி தடுத்துருவாரா? யாரை சொல்ற? அரசு நிர்வாகம் வந்து தடுத்துரும், முதலமைச்சர் ஆக விடாதுன்னு.
ஒரு டிஜிபியவே தேர்ந்தெடுக்கிறது வந்து ஒரு அரசியல்வாதியான முதலமைச்சர் தானே. உள்துறை செயலாளர், தலைமைச் செயலாளரை தேர்ந்தெடுக்கிறது யாரு? அவங்களா தானே. அப்படி இப்படி வந்து அவங்கள வந்து அதிகாரிகள் எப்படி பொறுப்பேற்பாங்க? நீ வந்து உனைய மாதிரி ஆளுக வந்து ஒரு திமுக மாதிரி ஒரு ஜாதி வெறி பிடிச்ச கட்சிக்கு, சமூக நீதி இல்லாத கட்சிக்கு, ஒரு பாசிச திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னா எந்த காலத்திலையும் பட்டியலின சகோதரர்கள் வந்து முதலமைச்சர் ஆக முடியாது தமிழ்நாட்டில். அதே உண்மை. ராசா அண்ணன் மாதிரி டேலண்ட்டு திமுக யாருக்கு இருக்குண்ணே? திருமானே நீ சொல்லுனே, ஆ ராசா அவ்வளோ டேலண்டான ஆள் வந்து அவருக்கு வந்து ஒரு பதவியை போட முடியானா? ஒரு வந்து தலைவர் பதவி முதலமைச்சர் கொடுக்க முடியாது, துணை முதலமைச்சர் தர மாட்டாருங்க. திங்கர், நீ என்ன மனசுல ஆசை வச்சுருந்தா யாரோ உன் கட்சிக்காரன் எவ்வளோ போதையை போட்டு சொல்லியிருக்கியா? நீ துணை முதலமைச்சர் கேட்டுப்பாரு, உதயநிதி கொடுக்க போறாங்க, கூட்டணி அப்படி இப்படின்னு பேசியிருப்பாங்க. அந்த மன விரக்தியில பேசுறவங்கள அதெல்லாம் சத்தியமா நடக்காது, சத்தியமா நடக்காது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா நீ திமுக முட்டு கொடுக்காம சரியான ஆளா இருந்தா ஒரு தேசிய சிந்தனையோட நீ வந்து கட்சியில கூட்டணி வச்சு ஒரு சமுதாயத்துக்காக, பட்டியலின சமுதாயத்துக்காக, பறையர் சமுதாயத்துக்காக நீ வந்து வாழ்ந்து சண்டை இழுத்து விடாம அங்க வடக்க வன்னியர் கூடயும் தெக்க முக்குலத்தோர் கூடயும் சண்டை இழுத்து விடாம கட்சி நடத்தியிருந்தேன்னு வச்சுக்க, ஒருவேளை உனக்கு வாய்ப்பு இருந்திருக்கலாம். கூட்டணி வேறு ஏதாவது இதில் கூட வந்து மெஜாரிட்டி இல்லாத சூழல் அப்படிலாம் அப்படி ஏற்பட்டு கூட உனக்கு வந்திருக்கா. நீ அதெல்லாம் கெடுத்து விட்டு உனைய அடமானம் வச்சு உன் சமுதாயத்தை அடமானம் வச்சு இப்போ வந்து குத்துதே குடையுதே வலிக்குதேன்னா வாய்ப்பு இல்லை. அப்பயும் ஆனால் எனக்கு உண்மையிலேயே சங்கடமாக இருக்குது. திமுகவையும் பேசிட்டாப்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க போய் மாநில அரசு காரணம். மாநில அரசுனா யாரு காரணம்? ஆட்சி செய்கிறவங்க தானே மாநில அரசு. இதென்ன கவர்னர் ஆட்சியா? கவர்னர் மேலே பழிய போட கிளம்பிட்டேன். ஓ, கவர்னரை தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறது கவர்னர். அப்பனா கவர்னர் வந்து பட்டியலின சகோதரன் முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு தடுக்கிறாருன்னு சொல்ற. திருமானே நீ எங்கேயோ போயிட்டேனே, உன் அளவுக்கு அறிவுலாம் எங்களுக்கு இல்லைனே, பயங்கரமான ஆளுனே, நீ பொழைச்சிக்கிருவனே. ஆனால் காலங்காலமாக உனக்கு காலம் எத்தனை வருஷம்னு உனக்கு 2 சீட்டு தானே, அதை தாண்ட முடியாதே பார்த்துக்க. நீ எப்போ நீ உன்னை அடமானம் வைக்கிறத நிறுத்திட்டு பொதுமக்களுக்காக, உன்னோட சமுதாயத்துக்காக, இந்த மாநிலத்துக்காக வாழணும், சுயமரியாதையோட வாழணும் முடிவு எடுக்கிறியோ அன்னைக்கு தான் நல்லா நடக்கும்னே. இதை பற்றி இந்த வீடியோ பற்றி தகவல் இருந்தால் அதான் கமெண்ட் சொல்லுங்கள். திருமணம் வந்து எப்போ திருந்துவாருன்னு தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழை போற்றி.